எல்லை தாண்டி வந்ததாக கூறி காரைக்கால் மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் கீழகாசாக்குடி பகுதியைச் சேர்ந்த பத்து மீனவர்கள் செல்வமணி என்பவருக்கு சொந்தமான படகில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். காரைநகர் பகுதியில் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த அவர்களை அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி வந்ததாக கூறி கைது செய்தனர். மேலும் மீனவர்கள் பிடித்து வைத்திருந்த மீன்களை படகுடன் இலங்கை கடற்படை பறிமுதல் செய்தது. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் பத்து பேரும் காங்கேசன் துறைமுகத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படையின் இந்த கைது நடவடிக்கை மீனவ கிராம மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீனவர்களை படகுடன் விடுவிக்க நடுவண் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.